om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் வேண்டுதலை மனசுல நினைச்சுக்கிட்டே எதுக்காக இந்த பச்சை குங்குமத்தை தொட சொன்னேன் தெரியுமா? எதுக்காகனா, நீ நினைச்ச காரியம் நல்லபடியா நிறைவேறும், நீ கவலைப்பட வேணாம். இனி மங்களகரமா உன் மனசுல நினைச்ச விஷயங்களை நான் முடிச்சு கொடுத்துட்றேன், நீ நினைச்சதை உனக்கு நடத்தி கொடுத்துட்றேன்றதை சொல்வதற்காக தான் இந்த குங்குமத்தை தொட சொன்னேன் என் செல்வமே. இந்த கலிகால உலகத்துல சரியா வாழ்பவனும் சரியான செயல்களை செய்பவனும் சங்கடத்தை மட்டுமே அனுபவிக்க வேண்டியதா இருக்கு. ஆனா நரி போல தந்திரம் செய்பவனும் அடுத்தவனை ஏமாற்றி பிழைப்பவனும் நல்லா சந்தோஷமா காசு பணம் வசதின்னு வாழ்ந்துகிட்டு இருக்கான். இதையெல்லாம் பார்த்து நீ கவலைப்படாத. பொய்யாய் சேர்த்த பணமும் பொய் பொய்யாய் பேசி வாழுகிற வாழ்க்கையும் நீண்ட நாட்கள் நீடிக்காது என் செல்வமே. ஆனா எல்லா விஷயங்களையும் சரியா செஞ்சு சந்தோஷத்திற்காக ஏங்கி அலைகிற எதிர்பார்த்து காத்திருக்கிற உன் வாழ்க்கையை நான் சிறப்பானதாக அமைச்சு தருவேன். கூடிய சீக்கிரமே உன் வாழ்வில் எல்லாம் நடக்கும்படி, நீ நினைச்சதெல்லாம் நடந்து முடியும்படி, அதுவும் இந்த 24 மணி நேரத்திற்குள்ளாகவே உன் விருப்பத்தையும் வேண்டுதலையும் நிறைவேற்றி கொடுப்பதற்காக தான் இந்த பச்சை குங்குமத்தை தொட சொன்னேன். உன் மனசுல நீ என்ன நினைக்கிற, எதுக்காக ஆசைப்படுற, எதை அடையணும்னு துடிக்கிற, ஏங்குற, எதிர்பார்க்கிறன்னு எல்லாமே எனக்கு தெரியும். உன் மனதிற்குள்ளேயே குடியிருக்கும் உன் அப்பன் முருகன் உனக்கான விஷயங்களை அழகாக நிறைவேற்றி தருவேன். நீ அமைதியாக வேடிக்கை மட்டும் பாரு என் செல்வமே. நடக்கும் எல்லா விஷயங்களையும் சரி செஞ்சு உன் எதிரியையும் அடக்கி நீ சந்தோஷத்தை பெறும் அளவுக்கு எல்லா தவறுகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து சரியான விஷயங்களை நடத்தி தர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. வாழ்க்கையில சில விஷயங்களை மட்டும் நீ எப்பவுமே மனசுல ஞாபகம் வச்சுக்கோ. அது உன் மனசுல இருக்கிற வரைக்கும் வருத்தமோ வேதனையோ உன் மனசுல உன்னை தேடி வந்து தங்காது. என்ன தெரியுமா அது? என்ன நடந்தாலும் நல்லதோ கெட்டதோ இன்பமோ துன்பமோ எல்லாமே சில காலம்தான், சீக்கிரம் எல்லாமே சரியாயிருன்ற எண்ணமும் தைரியமும் எப்போதும் உனக்குள்ள இருக்கட்டும். அப்போதுதானே துன்பம் வந்தால் நீ துயரப்பட மாட்டாய். துன்பம் வந்தா இதை தாண்டி அடுத்து இன்பம் வரும், நல்லது நடக்கும்ன்ற எண்ணமும் நம்பிக்கையும் உனக்குள்ள இருக்கட்டும். அதே போல யார்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்க கூடாது. அவங்க இது தருவாங்க இவங்க அது செய்வாங்கன்னு எதிர்பார்க்காமல் இருந்தாலே உனக்குள்ள ஏமாற்றம் வராது. எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு நம்ம ஏமாற்றம் இல்லாமல் வாழ்க்கையில ஜெயிச்சு ஏற்றம் பெறணும்ன்ற நம்பிக்கையும் எண்ணமும் எப்போதும் உனக்குள் இருக்கட்டும் என் செல்வமே. அதே போல இந்த உலகத்துல இருக்கவங்க எல்லாருமே ஒருத்தரை ஒருத்தர் நம்பி வாழக்கூடியதாக தான் இந்த சமூகத்தின் கட்டமைப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீ யாரையுமே முழுமையாக நம்பாதன்னு நான் சொல்ல மாட்டேன். எல்லாரையும் நம்பு, ஆனா அது அளவோட இருக்கட்டும். ஆனால் உன்னை மட்டுமே உன் வாழ்க்கையில நீ முழுசா நம்பணும். உன் மேல நீ நம்பிக்கை வச்சினா அது உனக்கான நல்ல விஷயங்களையெல்லாம் நடத்தி கொடுத்துருன்றத புரிஞ்சுக்கோ. எந்த விஷயமே எப்படி சரி செய்யணும், எப்படி சரி செய்யலாம்னு சரியாக சிந்தனை செய்யணுமே தவிர என்னடா இது இப்படி இருக்கேன்னு எதுக்கெடுத்தாலும் கோபப்படாத. கோபப்படுறதாலையும் அவசரப்படுறதாலையும் ஆத்திரப்படுறதாலையும் தவறான விஷயங்கள் எதுவுமே சரி ஆகாதுதானே.
ஆனா நீ சரியா சிந்தனை செஞ்சினா, அதை சரியா மாத்திக்கிட்டினா நிச்சயமாக எல்லா தவறுகளும் சரி செய்யப்படும். மனிதனோட வாழ்க்கைன்றது ஒரே ஒரு முறைதான். மனித பிறவின்றது ஒரு முறைதான். அதை அர்த்தமுள்ளதாக வாழ்ந்து விட்டு போகணும். இந்த 5 விஷயங்களும் எப்பவும் உனக்குள்ள ஞாபகம் இருக்கட்டும். எல்லாமே சில காலம்தான் இருக்கட்டும். எதிர்பார்ப்பை குறைச்சிக்கிட்டு ஏமாற்றம் இல்லாம வாழணுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. எல்லாரையும் அளவா நம்பணும், நம்ம மட்டும்தான் முழுசா நம்பணுன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. தவறு நடக்கும்போது சிந்தனை செய்து சரி செய்யணும், கோபப்படக்கூடாதுன்றதை மனசுல வச்சுக்கோ. மனித வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவிச்சு ரசிச்சு வாழ்ந்துட்டு போகணுன்ற எண்ணத்தையும் ஞாபகம் வைத்துக்கொள் என் செல்வமே. கைப்பிடித்த கணவன் இருக்கும் தைரியத்துலதான் ஒரு பெண்ணானவள் புதுசா தாலி கட்டிக்கிட்டு புது குடும்பத்துக்குள்ள வந்து நுழையிறா. ஆனா அங்கு அவளுக்கு சந்தோஷம் கிடைப்பதும் சுதந்திரம் கிடைப்பதும் அவளுக்கு உரிமை கிடைப்பதும் நட்புகள் அமைவதும் கூட கணவனின் பொறுப்புதான். ஏன்னா ஒரு மனைவிக்கு கணவன் நல்லா இருந்தா அவ யாருக்கிட்டையும் போய் அவமானப்படவோ அல்லது அசிங்கப்படவோ யாரிடமும் திட்டு வாங்கவோ கூட அவசியம் இருக்காது. என் அன்பு பிள்ளைகளே, நீங்க கணவனோ மனைவியோ உங்களுடைய துணைக்கு உரிய மரியாதையும் அவர்கள் உணர்வுகளுக்கு கொடுக்க வேண்டிய மதிப்பையும் சரியாக கொடுத்து உங்களை சுத்தி அவங்களுக்குன்னு ஒரு அன்பையும் பாதுகாப்பையும் அரவணைப்பையும் கொடுங்க. ஆண் பெண் ரெண்டு பேருமே ஒன்னா ஒத்துமையா சந்தோஷமா அனுசரிச்சு இருக்கணுன்றதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. அப்படி இருந்தா மட்டும்தான் உங்க குடும்பம் நல்லா இருக்கும். உங்க குடும்பம் இப்படிப்பட்டதாக இருக்கும்போது உங்களுடைய பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க. உங்க பிள்ளைகள் மனசுல அன்பு இருக்கும், அமைதி இருக்கும். தேவையில்லாத கோபமும் எரிச்சலும் அடிக்கடி கத்துறதும் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் நடக்காது. குடும்பத்துல அமைதி இருந்தா மட்டும்தான் அதுல நல்ல தலைமுறைகளை அடுத்தடுத்த விஷயங்களை நல்லபடியாக செய்ய முடியும். எப்ப பார்த்தாலும் சண்டை சச்சரவுன்னு இருக்கிற குடும்பத்துல அமைதி இருக்காது. பிள்ளைகள் எப்படா இந்த குடும்பத்தை விட்டு வளர்ந்து ஆளாகி பெருசா வெளியே போவோன்ற எண்ணம் மட்டும்தான் இருக்கும். உங்களுக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள ஈகோ வருவதும், ஒருவரை ஒருவர் சண்டையிடுவதும், ஒருவருக்கு பிடிச்ச விஷயம் இன்னொருத்தருக்கு பிடிக்காம போறதும், ஒருவர் தவறு செய்யும் போது இன்னொருத்தர் கோபப்படுவதும் எரிச்சல் அடைவதும் இயல்பான ஒன்றுதான். ஆனா இதையும் தாண்டி உங்க பிள்ளைகளுக்காக நீங்க விட்டு கொடுத்து அனுசரிச்சு பொறுமையா போங்க. எப்பவுமே இதை ஒருத்தர் மட்டுமே செய்யக்கூடாது. ஒருவர் ஒருத்தர் முறை ஒரு முறை விட்டு கொடுத்தாங்கன்னா அடுத்த முறை இன்னொருத்தர் விட்டு கொடுக்கணும். ரெண்டு பேருக்குள்ளயுமே அனுசரணையும் அனுசரிப்பும் எல்லா விஷயங்களையும் சகித்துக் கொள்ளும் தன்மையும் சந்தோஷமாய் விட்டு கொடுக்கும் குணமும் இருக்க வேண்டும் என் செல்வமே. இந்த உலகத்துல அப்பாவுடைய அன்பை விட சிறந்தது எதுவுமே இருக்க முடியாதுன்றது எல்லா பிள்ளைகளுக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அதே போல அம்மாவின் அன்பையும் பெறக்கூடிய பிள்ளைகள் இங்கு நிறைய பேர் இருக்காங்க. இருவருமே ஒன்னா இருந்தாதான் குழந்தைங்களோட வாழ்க்கையும் எதிர்காலமும் சந்தோஷமா இருக்கும். குழந்தைகளுக்காக எல்லா விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யற நீங்க, உலகத்துல முடிஞ்சதையெல்லாம் செஞ்சு கொடுக்கணும்னு ஆசைப்படுற நீங்க இதையும் செஞ்சு கொடுங்க. உங்க பிள்ளைகளும் அடுத்து வரக்கூடிய தலைமுறையும் சந்ததியினரும் சந்தோஷமா நிம்மதியா குடும்பம்ங்கிற கட்டமைப்புக்குள்ள நிம்மதியாக வாழ்வதற்கு ஒரு வழி காட்டுங்கள் என் பிள்ளைகளே.
நீங்க இதுவரைக்கும் நடந்து வந்த பாதையெல்லாம் முள்வேலியாக இருந்தாலும் இனி நடந்து போகிற பாதை கரடு முரடாக இல்லாமல் பூ பாதையாக இருக்கும்படி நான் செய்றேன். இனி நடக்க போதும் பாதைகள்ல துன்பமோ துயரமோ முள்வேலியோ இருக்காது. நம்பிக்கை ஒன்றையே காலணியாக வச்சுக்கிட்டு நீங்க தைரியமாக நடந்து போனீங்கன்னா நீ போகும் பாதையெல்லாம் உனக்கான வெற்றியை நான் கொடுப்பேன். நீ நினைச்சதையெல்லாம் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என் செல்வமே. எப்போதுமே தனக்கு சரியான துணையை தேர்ந்தெடுப்பது முக்கியம் கிடையாது. கிடைச்ச துணையை சரியாக கையாள்வதும் அவர்களை சந்தோஷமாக வச்சுக்கிறதும் தான் அவசியம். இந்த துணை வேணும் அந்த துணை வேணும்னு ஆசைப்படுற என் பிள்ளைகளை, உங்கள் துணைக்கு உரிய மகிழ்ச்சியையும் மன நிம்மதியையும் அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுப்பவர்களாக நீங்க இருங்க. உங்களை யாராவது அவமானப்படுத்தினா அவதாரம் எடுக்கக்கூட தயங்க வேண்டாம். கீழே விழுக நேர்ந்தாலும் யாராவது தள்ளி விட்டாலும் மீண்டும் விஸ்வரூபம் எடுத்து ஜெயிக்கக்கூடிய ஆளாக நீ இரு. உன் மனசு புண்பட்டாலும் உன்னை யாராவது கேலி கிண்டல் செய்தாலும் புண்படுத்தி பேசினாலும் கூட புன்னகை செய்துவிட்டு கடந்து போய்விடு என் செல்வமே. வாதாடுவதை விட்டுவிட்டு வாழ்ந்து காட்டக்கூடிய ஆளாக நீ இரு. வாழ்க்கைங்கிறது ஒரு பயணம். நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி நகர்ந்து போய்கிட்டே இருக்கணும். இன்பம் வந்தா ரசிச்சு சந்தோஷமா இரு. துன்பம் வந்தா சகிச்சுக்கிட்டு சரி செய்ய பாரு. எது வந்தாலும் எப்போதும் எங்கேயும் தேங்கி நின்னுடாதே என் செல்வமே. அப்படி ஏதோ ஒரு விஷயம் தப்பா நடக்கும்போதோ அல்லது ஏதாவது ஒரு விஷயம் கஷ்டமா வரும்போதோ அல்லது உனக்கே உடம்புல எங்கேயாவது அடிபட்டுருச்சு, உடம்பு சரியில்லைன்னும் போதோ மனசு சோர்ந்து போய் நீ உடல் தேங்கி விடக்கூடாது. தேங்கி நிற்காமல் ஒரே இடத்துல உக்காந்துட்டினா வாழ்க்கை அப்புறம் உன்னை விட்டு விலகி போயிடும் என் செல்வமே. நிற்காமல் ஓடிக்கொண்டே இருக்கும் நதி நீர் போல நீ இருந்து விடு. ஏன்னா மேல மலை அருவியிலிருந்து விடுகிற நீரோ அல்லது மழை நீரோ அது எங்க விழுந்தாலும் அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். போற வழியில பெரிய பாறையா இருந்தாலும் சரி, குப்பை கூளம், காகிதம், கல், மணல் எதுவா இருந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி வளைஞ்சு நெளிஞ்சு அது போக வேண்டிய இடத்துக்கு போய் கரெக்டா சரியா சேர்ந்து விடுமே தவிர எப்போதும் எங்கேயும் நதி நீர் எதுக்காகவும் நிற்காது. அதே போல உன் வாழ்க்கையில என்ன தடை வந்தாலும், தடங்கள் வந்தாலும், பிரச்சனை வந்தாலும், சிக்கல் வந்தாலும் எல்லாத்தையும் தாண்டி வளைஞ்சு நெளிஞ்சு அனுசரிச்சு நீ போய் நீ போக வேண்டிய இடத்திற்கு, அதாவது நீ நினைச்ச காரியத்தை நடத்தி கொள்ளக்கூடிய ஆளாக துணிவோடு தைரியமும் செயல்பாடுகளும் நிறைந்த ஆளாக இரு. தன்மானத்தை இழந்துதான் யாருக்கிட்டையாவது எதையாவது பெறணுன்ற அவசியம் உனக்கு இல்லை. யார் உனக்கு எந்த அளவுக்கு மரியாதை கொடுக்குறாங்களோ அந்த அளவுக்கு மரியாதையை நீ திரும்ப கொடுத்தா போதும். ஒரு இடத்தில் உனக்கு மரியாதை கொடுக்கலன்னு தெரியும் போதே அவர்களை விட்டு நீ விலகி நின்று விடு. பரவாயில்ல, அவங்க நம்ம சொந்தக்காரவங்க, நம்ம கூட பிறந்தவங்க, நம்ம உறவுக்காரங்கன்னு உன் தன்மானத்தை இழந்து நீ யாருக்கும் அனுசரித்து போக வேண்டிய அவசியம் இல்லை என் செல்வமே.
உன்னை யாராவது ஒருத்தர் ரொம்ப குறை சொல்றாங்கன்னா உண்மையிலேயே அவங்க உன் திறமையை பார்த்து பயப்படுறாங்க, எங்க நீ ஜெயிச்சிருவியோன்னு பயப்படுறாங்கன்னு தான் அர்த்தம். அப்படியே அதை புரிஞ்சுக்காம ஐயோ அவங்க என்னை பார்த்து குறை சொல்றாங்க, என்னை விமர்சனம் செய்யறாங்கன்னு நீ கவலை கொள்ளாதே. யார் உன்னை என்ன சொன்னாலும் எதையும் கண்டுகொள்ளாமல் தாண்டி போய்கிட்டே இரு. உன்னை ஜெயிக்க வைக்க வேண்டியதும் சந்தோஷமாக வாழ வைக்க வேண்டியதும் என்னுடைய பொறுப்பு. உனக்குள்ள பயம் இல்லாத போது மட்டும்தான் உன் வாழ்க்கையை உன்னால ரசிச்சு அனுபவிச்சு வாழ முடியும். எதற்காகவும் பயப்படாதே. எல்லா சூழ்நிலைகளிலும் நான் உன் கூடவே தான் இருப்பேன். நீ எப்பயும் எதற்கும் பயப்படாமல் தைரியமா துணிவாக எல்லா செயல்களையும் செய்யக்கூடிய ஆளாக இருக்க வேண்டும். யாரையும் சார்ந்து இருக்காதே என் செல்வமே. ஏன்னா உன் வாழ்க்கையில கடைசி வரைக்கும் உன்னை தவிர வேறு யாரும் வந்து உன்னை காப்பாத்த போறதில்ல. அது யாராலையும் முடியாத காரியம். உன் வாழ்க்கையில கஷ்டமோ நஷ்டமோ இன்பமோ துன்பமோ எல்லாவற்றையும் நீதான் தனியாய் தைரியமாய் எதிர்கொண்டு ஜெயிக்க வேண்டும். சில சமயங்கள்ல உனக்கு நம்பிக்கை இழக்கும் போதும் பயம் உன்னை ஆட்கொள்ளும் போதும் இந்த முருகன் பெருமான் என்ன நினைச்சுக்கோ, om muruga சரணம்னு என் நாமத்தை சொல்லிட்டு நம்பிக்கையோடு உனக்கான காரியங்களை செய். எக்காரணத்தை கொண்டும் நீ நம்பிக்கையை மட்டும் இழந்து விடாதே. பயம் இல்லாததுதான் மகிழ்ச்சியான சிறந்த வாழ்க்கைக்கான ரகசியம்ங்கிற உண்மையை நீ புரிந்து கொள் செல்வமே.